டாபிக்கின் தலைப்பு என்ன வரும் பார்த்தீங்கன்னா, இன்றைய உலகத்தில் நீ வேஷம் போட்டால் நல்லவன், காசு இருந்தால் கடவுள் என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் நான் என்ன சொல்றேன்டா, காசு இருந்தால் கடவுள் ஆக முடியாது. காசு இருந்தனால அவன் பெரிய ஆள் போல இருப்பான். உண்மையை பேசினால் பைத்தியக்காரன், எடுத்து சொன்னால் கோமாளி, அன்பு காட்டினால் ஏமாளி. வேதம் சொல்லுகிறது, மனிதன் வேஷதாரியாய் அலைகிறான். கிறிஸ்துவ உலகத்தில் பார்த்தா மனிதன் கிறிஸ்தவன் பரிசுத்தவனை போல் நல்லவனை போல வேஷம் போட்டு நடிக்கக்கூடிய கிறிஸ்தவர் அநேகர் இருக்கிறார்கள். பணம் இருக்கிற கிறிஸ்தவர்கள் வந்து அவருக்கு ஒரு மதிப்பு கொடுக்குறது, ஏழைகளை கண்டா ஒரு மதிப்பு மதிப்பு கொடுக்க கிடையாது. அப்படிப்பட்ட பேர் கிறிஸ்தவர் இருக்கிறார்கள். பர வசனம் என்ன சொல்லுதுன்னா, மினுக்கான வஸ்திரம் தரிச்சவனும் கஷ்டப்பட்டு வந்தால் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று போல தான் பார்க்கணும். அவனை மேலே இவனை கீழே வச்சு பார்க்கக்கூடாது. உண்மையை பேசினா பைத்தியக்காரன். உண்மையாக பைபிள் வசனத்தை கடவுள் எழுதி கொடுத்த சத்தியத்தை சொன்னால் அவனை வந்து வேற மாதிரி பார்க்கறது. வசனத்தை புரட்டுற இடத்துல கூட்டம் அதிகமாக சேரும். ஏன்னா திறந்த வழியில் போகிறவங்க பூரா நரகத்துக்கு போவாங்க. அப்போது அன்பு காட்டணும். கடவுளுக்கு உண்மையான அன்பு காட்டாட்டா அவங்களுக்கு என்னன்னா, அன்பு காட்டினா ஏமாளிங்காங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து உண்மையான அன்பு காட்டுறவங்க தான் அவங்க வந்து பரலோகத்துக்கு போக முடியும். மற்றவங்க ஆக்கினை தீர்ப்பு தான். கர்த்தர் இந்த வார்த்தை ஆசீர்வாதிப்பார். ஆமென்.